தனிமைப்பட வேண்டும். நீங்கள் தனிமைப்பட வேண்டும். உங்களை பற்றி மட்டுமே சிந்திக்கிற நொடியாக இந்த நிமிடங்களை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு பக்கத்திலே யாருமே இல்லை, உங்களுடைய மனைவி இல்லை, உங்களுடைய பிள்ளைகள் இல்லை, உங்களுக்கு துணையாக யாருமே இல்லை. தன்னந்தனியாக நீங்கள் இப்பொழுது இந்த பள்ளிவாசலுக்குள் குந்தியிருக்கிறீர்கள். குந்தியிருக்கிற இந்த நொடி, இந்த நிமிடம், இந்த பள்ளியிலிருந்து விடைபெற்று போகிற இந்த ஒரு அரை மணி நேரத்திற்கு பின்னால் இந்த பள்ளியிலிருந்து நீங்கள் ஜனாசாக்களாகத்தான் செல்ல போகிறீர்கள். இந்த பள்ளியிலிருந்து நீங்கள் ஜனாசாக்களாகத்தான் செல்ல போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை முடிவடைய போகிறது. உங்களுக்கென்று குறிப்பிட்ட தவணை, உங்களுடைய தாயின் வயிற்றிலே அல்லாஹ் தீர்மானித்த அந்த நாள் உங்களுடைய 10ஆக, 15ஆக, 20ஆக, 30ஆக, 40ஆக, 50ஆக இருக்கிற இந்த வயதுதான், இந்த நொடிதான், இந்த நேரம்தான் உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி நொடி. கடைசி ஜும்மாவுக்காக வந்திருக்கிறீர்கள். இதற்கு பின்னால் உங்களுக்கு ஒரு ஜும்மாவுடைய சந்தர்ப்பம் கிடையாது. இதற்கு பின்னால் உங்களுடைய மனைவியை நீங்கள் முத்தமிடுகிற வாய்ப்பு கிடையாது. இதற்கு பின்னால் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தூக்கி உங்களுடைய பிள்ளைகளோடு பாசம் காட்டுகிற வாய்ப்பு கிடையாது. இதற்கு பின்னால் உங்களுடைய பெற்றோரை நீங்கள் போய் பார்த்து அவர்களோடு அன்பை பரிமாறிக்கொள்ளுகிற நிலை கிடையாது. இதற்கு பின்னால் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரனை சந்தித்து சலாம் சொல்ல முடியாது. இதற்கு பின்னால் உங்களுடைய நண்பனை சந்தித்து அவனுடைய சுகதுக்கங்களில் கலந்து கொள்ள முடியாது. இன்று அசருக்கு பின்னால் இருக்கிற ஒரு கல்யாணத்தில் உங்களால் கலந்து கொள்ள முடியாது. இந்த அசருக்கு பின்னால் இருக்கிற ஒரு மையத்து வீட்டுக்கு உங்களால் போக முடியாது. இதோ நீங்கள் எல்லாம் நடமாடும் ஜனாசாக்களாக, நடமாடும் மையத்துகளாக இந்த பள்ளிவாசலில் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது என்னோடு வாருங்கள். தனிமைப்பட்டிருக்கிற இந்த நொடி, நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையின் கடைசி நொடி. وَلِكُلِّ أُمَّةٍ أَجَلٌ فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ. அவர்கள் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தவணை இருக்கிறது. அந்த தவணை வந்தால் அவர்கள் ஒரு வினாடியும் பிற்படுத்தப்படவும் மாட்டார்கள், ஒரு வினாடியும் முற்படுத்தப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொன்ன அதே வினாடி, அதே நிமிடம் இதோ தவந்து கொண்டிருக்கிறது. எனக்கும் உங்களுக்குமாக வந்து கொண்டிருக்கிறது. என்னுடையதும் உங்களுடையதும் பார்வை மேல் நோக்குகிறது. இதயம் வேகமாக துடிக்கிறது, இதயம் வேகமாக துடிக்கிறது. என்னுடையதும் உங்களுடையதும் உடம்பில் இருந்து எதிர்பாராத விதமாய் வியர்வை கொட்டிக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த நிலை? எதற்காக இந்த நிலை? எதுவுமே என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லோரும் பக்கத்தில் இருக்கிறார்கள், யாரையும் திரும்பி பார்க்க முடியவில்லை, யாரிடத்திலும் உதவி கேட்க முடியவில்லை. ஏதோ ஒன்று என்னுடைய உடம்பை அடித்து போட்டதாய், என்னுடைய உணர்வுகளை எல்லாம் கசக்கி போட்டதாய் நான் உணர்கிறேன். மரணத்தின் கடைசி வலி என்னுடைய உடம்பிற்குள் அப்படியே வந்துவிட்ட அந்த சோதனை, அந்த வேதனையின் உச்சகட்டத்தில் நான் இப்பொழுது இருக்கிறேன். இதோ இதே பள்ளி வாசலில் என்னுடைய மனைவி எனக்காக சமைத்து வைத்த சாப்பாடு, உணவு அப்படியே வீட்டிலே இருக்கிறது. என்னுடைய மனைவி எனக்காக காத்திருக்கிறாள், என்னுடைய தாய் எனக்காக காத்திருக்கிறாள், என்னுடைய உறவுகள் எல்லாம் எனக்காக காத்திருக்கிறார்கள். என்னுடைய வீட்டுக்கு எங்கோ ஒரு தூரத்தில் இருந்து இன்று விருந்தினர்கள் கூட வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய ஜனாசா செய்திதான் என்று சொல்லப்பட போகிறது, என்னுடைய மையத்து செய்தி மட்டும்தான் என்று சொல்லப்பட போகிறது. நிலைமை எப்படி இருக்கிற ஒரு நொடியில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உறவுகளே, உறவுகளே, என்னை சூழ மலக்குகள் வருகிற காட்சி தெரிகிறது, என்னை சூழ மலக்குகள் வருகிற காட்சி தெரிகிறது. அவர்கள் யார், எப்படிப்பட்ட வானவர்கள் என்கிற அந்த கேள்விக்கு என்னால் விடை காண முடியவில்லை. ஆனால் இப்பொழுதுதான் நான் என்னுடைய கடந்த நாட்களை பின்னோக்கி போகிறேன், என்னுடைய கடந்த நாட்களில் பின்னோக்கி போகிறேன். இன்று அதிகாலை வெள்ளிக்கிழமையினுடைய நாள், இன்றைய நாள் அல்லாஹுடைய அழைப்பு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கேட்டு என்னுடைய செவிகளுக்குள் விழுந்த பொழுது என்னுடைய படுக்கையின் போர்வையை தூக்கி வீசிவிட்டு அல்லாஹுடைய மாளிகைக்குள் வந்து என்னால் சுஜூது செய்ய முடியவில்லை என்று. ஆனால் இப்பொழுது மலக்குல் மௌத்தை காணுகிற வேதனையில் இருக்கிறேன். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, அல்லாஹுவின் தூதரின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று தெரிந்திருந்த நான் இந்த ஒரு 12:30 மணி வரைக்கும் ஒரு ஸலவாத்தேனும் என்னுடைய நாவிலிருந்து உதிர்க்கவில்லை. இப்படி நான் கடந்த வெள்ளிக்கிழமைகள் ஏராளம் ஏராளம். ஆனால் ஒரே ஒரு நாளினை யோசித்து பார்க்கிறேன். ஒரு 24 மணி நேரம் மட்டும் என்னுடைய கற்பனைக்கும் யோசனைக்குமான நேரம். இப்பொழுது பார்வை மெல்ல மெல்ல மேல் நோக்குகிறது, இதயத்தின் துடிப்பு வேகமாகிறது, இரத்தம் வேகமாக பாய்ச்சப்படுகிறது, விளங்குகிறது, கால்களின் துடிப்பு அடங்கி போகிறது. வல் தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக், என்னுடைய காலோடு கால் பின்னிக் கொள்ளுகிற நிலை. ஆனாலும் கற்பனை பண்ணி கொண்டிருக்கிறேன். நேற்றைய 12 மணியிலிருந்து, நேற்றைய 12 மணியிலிருந்து இன்றைய 12 மணி வரைக்கும் என்னுடைய வியாபாரத்தில் நான் ஓடி வந்த லீசிங்கிலே எடுத்த வாகனம் தான் இந்த பள்ளிக்கு முன்னாலோ என்னுடைய வீட்டுக்கு முன்னாலோ நிற்கிறது. வட்டி என்ற பெரும் பாவத்தோடு தான் இந்த கடைசி நொடியை நான் சந்தித்திருக்கிறேன். என்னுடைய கடையில் நான் ஏமாற்றி பதுக்கி பொய் சத்தியம் செய்து நான் விற்பனை செய்த அத்தனை பொருட்களும் என்னிடத்திலே ஏமாற்றப்பட்ட அத்தனை நுகர்வோரும் கஸ்டமரும் அப்படியே வெளியில் இருக்கிறார்கள். அதே நொடியில் தான் என்னுடைய மௌத்தை நான் சந்திக்கிறேன்.
என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, அவள் என்னை பெற்று வளர்ப்பதற்காய், என்னை ஆளாக்குவதற்காய், என்னை அடையாளப்படுத்துவதற்காய் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள் அவர்கள். ஆனால் அவர்களுக்காக நேரம் ஒதுக்கி கடந்த 24 மணி நேரங்களில் ஒரு அரை மணி நேரம் கூட அவர்களுக்காக நான் ஒதுக்கவில்லை. தொலைபேசியில் கூட நான் பேசவில்லை. என்னுடைய பெற்றோரை மதிக்காத நிலையில் தான் மலக்குல் மௌத்தை நான் சந்திக்கிறேன். எனக்காக வாழ வந்த என்னுடைய மனைவி, எனக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்கிற என்னுடைய மனைவி, அவளுடைய கையை பிடித்து அன்பாக அவளுடைய முகம் பார்த்து அவளோடு ஒரு ஆசை வார்த்தையை இந்த 24 மணி நேரங்களில் நான் பேசிவிடவில்லை. இழந்து ஜனாசாவாக போக போகிற இந்த நொடியில் அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, மனைவியினுடைய அன்பை கூட சரியாக புரிந்து கொள்ள முடியாத நிலையில் தான் மலக்குல் மௌத்தை சந்திக்கிறேன். எனக்காக அமானிதமாக தந்த குழந்தை, அல்லாஹ் தந்த அருள்கள், அந்த குழந்தைகளின் பாச பிஞ்சு முகத்தை பாசத்தோடு அள்ளி முத்தமிடுவதற்கு என்னுடைய தொழிலும் என்னுடைய வியாபாரமும் என்னுடைய கொடுக்கல் வாங்கல்களும் என்னுடைய அத்தனை நிலைமைகளும் எனக்கு தடையாக இருந்திருக்கின்றன. பிள்ளைகளோடு பாசமாக முத்தமிட்டு அவர்களுக்காய் ஒரு கவளம் உணவை ஊட்டி விடாத நிலையில் தான் கடந்த 24 மணி நேரங்களில் இப்பொழுது நான் மலக்குல் மௌத்தை சந்திக்கப் போகிறேன். நான் இருக்கிற வீடு இன்னொருவருடைய சொத்திலிருந்து அனுமதி இல்லாமல் எடுத்த வீடு, ஒருவேளை சீதனத்தால் பெற்ற சொத்து. நான் இருக்கிற காணி பக்கத்து வீட்டுக்காரனுடைய காணியிலே இருந்து நான் அடைத்தது. அரச காணியை அத்துமீறி பிடித்து நான் என்னுடைய சொந்த பேருக்கு உறுதி எழுதி கள்ளக்காணி விற்பனை செய்து அதிலே வந்த வருமானத்தில் தான் கடந்த 24 மணி நேரத்திற்குள் என்னுடைய வாழ்க்கை செலவை நான் ஓட்டி இருக்கிறேன். அதே நிலையில் தான் இப்பொழுது நான் என்னுடைய மலக்குல் மௌத்தை நான் சந்திக்கப் போகிறேன். உறவுகளே, நேற்றைய லுஹர் தொழுகையிலிருந்து இன்றைய ஜும்ஆ வரைக்குமான இந்த 5 நேர தொழுகையில் என்னால் இமாம் ஜமாஅத்தோடு நேற்றைய அசர் தொழுகை தொழப்படவில்லை. நேற்றைய மகரிபு தொழுகை ஏதோ ஒரு பராக்கோடு போய்விட்டது. நேற்றைய இஷா தொழுகை யாரோ ஒருவரை சந்தித்ததோடு முடிந்து விட்டது. என் இரவுகள் வீட்டில் இருக்கிற தொலைக்காட்சி பெட்டியில் நேற்றிரவு ஓடிய சினிமாவை பார்த்து கொண்டுதான் என்னுடைய இரவின் தூக்கம் போனது. என்னுடைய கையடக்க தொலைபேசியில் அல்லாஹ் ஹராமாக்கிய அத்தனை காட்சிகளையும் பார்த்து கொண்டுதான் என் நாட்களின் நேரங்கள் நகர்ந்தன.
என் கையடக்க தொலைபேசியை எடுத்து ஒருவர் தனிமையில் பார்த்தால் ஆபாசங்களும் சினிமாக்களும் பாடல்களும் மோசமான தொடர்புகளும் நிறைந்திருக்கிற நிலையில்தான் இன்றைய தினம் இதோ இந்த நொடியில் மலக்குல் மௌத்தை சந்திக்கிறேன். 12 மணி 45 நிமிடம், 12 மணி 45 நிமிடம், உடல் துடி துடித்து அடங்குகிற நேரம். மலக்குல் மௌத் தலைமாட்டிலே இருந்து மெல்ல மெல்ல உயிரை பறிக்கிற வேளை. பக்கத்தில் யார் இருக்கிறார், யார் அழுகிறார், யார் நல்லது பேசுகிறார், யார் கெட்டது பேசுகிறார் என்றெல்லாம் புரிய முடியாத வேளை. என்னுடைய ஈமானிய சகோதரனே, என்னுடைய ஈமானிய சகோதரனே, இந்த நிலையை நானும் நீயும் சந்திக்க போகிறோமே, நானும் நீங்களும் சந்திக்க போகிறோமே. இத்தனை பாவங்களோடு இந்த நிலையை சந்திக்கிற பொழுது என் நாடி நாளங்களிலெல்லாம் பின்னி போயிருக்கிற இந்த உயிர் அந்த சக்கராத்தின் துடிதுடித்த வேதனையில் எப்படி அல்லாஹுவை சந்திக்க போகிறது என்று என்றாவது ஒரு நாள் யோசித்திருக்கிறோமா உறவுகளே? இந்த ஜும்மாவுக்கு வந்திருக்கிற சகோதரர்கள் இந்த ஜும்மாவிலிருந்து நீங்கள் வெளியேறி செல்வீர்கள் என்பதற்கான என்ன நிச்சயம்? இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ. அல்லாஹ்விடத்திலே தான் மறுமையினுடைய அறிவு இருக்கிறது. மழை எப்பொழுது பொழியும் என்கிற அறிவு அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. கற்பத்தில் என்ன இருக்கிறது என்ற அறிவு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஒரு ஆத்மா நாளை எதை சம்பாதிக்க போகிறது என்ற அறிவும் அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. ஒரு ஆத்மா எந்த இடத்தில் எந்த நிலையில் எப்படி மரணிக்க போகிறது என்ற அறிவும் அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே உறவுகளே, அது அந்த நேரம் இந்த நேரமாக இருந்தால், அந்த நொடி இந்த நொடியாக இருந்தால், எந்த நம்பிக்கையோடு இந்த பூமியில் வாழுகிறோம் சகோதரர்களே? எந்த நம்பிக்கையோடு இந்த பூமியில் வாழுகிறோம்? எல்லாவற்றையும் முடித்து மரணம் என்ற ஒன்றை சந்தித்தால், மௌத்தை நேரெதிராக கண்ணெதிரே எதிர்கொள்கிற நொடி, அல்லாஹுவை தவிர வேறு யாருமே உதவ முடியாத அந்த வேளை, ரப்புல் ஆலமீனுக்கு வாழ்க்கையின் அத்தனையையும் தந்தவனுக்கு, என்னுடைய வாழ்க்கையின் சுகதுக்கங்களை எல்லாம் தீர்மானித்த அந்த எஜமானனுக்கு எதிராக பகிரங்கமாக மாறு செய்துவிட்டுத்தான் இந்த பூமியில் அவனுடைய உதவியை நாடி நிற்கப் போகிறோமா உறவுகளே? ஒவ்வொருவரும் சுயமாக சிந்தித்து பாருங்கள், சுய விசாரணை செய்து பாருங்கள். நான் சொல்வதில் விதிவிலக்குகள் இருக்கலாம் உறவுகளே. அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழுபவர்கள் இந்த பூமியில் இல்லாமல் இல்லை. ஹராம் ஹலால் பேணாதவர்கள் இல்லாமல் இல்லை.
தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு ரூபாயேனும் ஹராமாக சம்பாதித்து விடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிற சகோதரர்கள் இந்த பூமியில் இல்லாமல் இல்லை. தன்னுடைய உறவுகளை அல்லாஹுக்காக பேணுபவர்கள் இல்லாமல் இல்லை. அவர்களெல்லாம் இந்த நொடி அல்லாஹுவை சந்திக்கிற பொழுது எவ்வளவு சந்தோஷமாக போவார்கள், எவ்வளவு மனமகிழ்ச்சியோடு போவார்கள். வெண்ணிற ஆடை அணிந்த முழு நிலவை போன்ற மலக்குகளை சந்தித்து, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு தும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன். உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் இருக்கிறது, நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்ற அழகான நன்மாராயத்தோடு இந்த பூமியை விட்டல்லவா அவர்கள் போவார்கள். எவ்வளவு சந்தோஷமான பயணம் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, எவ்வளவு அழகான பயணம் அந்த பயணம். அந்த பயணத்தை செல்வதற்கு தயாராகத்தானா உறவுகளே நானும் நீங்களும் இருக்கிறோம்? கொஞ்சம் சுய விசாரணை செய்யக்கூடாதா? எங்களுடைய உள்ளுணர்வுகள்.